விஜய் டிவி தொலைக்காட்சியின் மூலம் தன்னுடைய காமெடி திறமையை வெளிப்படுத்தி இன்று பல படங்களில் பிஸியாக நடித்து வரும் விஜய் டிவி புகழின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. விஜய் டிவி தொலைக்காட்சியில் கடந்த 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட சிரிப்புடா என்ற நிகழ்ச்சியில் போட்டியாளராக என்ட்ரி கொடுத்த புகழ் பின்னர் வடிவேல் பாலாஜி சிபாரிசால் கலக்கப்போவது யாரு சீசன் 6 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார். இவர் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருந்தபோது தன்னுடைய பணத்தேவைக்காக கார் கிளீனராக பணியாற்றி வந்துள்ளார். இதன் மூலம் கிடைக்கும் 50 ரூபாயில் தான் அவர் அந்த ஒரு நேரத்தில் சாப்பிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் முன்னேற வேண்டும் என்கிற இலக்குடன் ஓடிக்கொண்டிருந்த புகழுக்கு விஜய் டிவி அடுத்தடுத்த வாய்ப்புகளை கொடுத்தது. இதன் மூலம் கிடைத்த பிரபலத்தை வைத்துக் கொண்டு 2019ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் நடிகராக அறிமுகமானார். அந்த வகையில் இவர் நடித்த சிக்ஸர், தாதா 87, கைதி போன்ற படங்களில் சிறிய வேடம் என்றாலும் சிறப்பான அறிமுகமாக இருந்தது. விஜய் டிவி தொலைக்காட்சியின் மெட்டீரியலாகவே மாறிவிட்ட புகழ் 2019ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி புகழ் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது மட்டுமின்றி புகழுக்கு பல படங்களின் வாய்ப்புகளையும் பெற்றுத்தந்தது. லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கும் நடிகராக மாறியுள்ள புகழ் கதையின் நாயகனாக நடிக்க 50 முதல் 80 லட்சம் வரை சம்பளம் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. இவர் கதையின் நாயகனாக நடித்துள்ள ஜூ கீப்பர் திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது. அதேபோல் காமெடியனாக நடிக்க 20 முதல் 25 லட்சம் வரை சம்பளமாகவும் பெறுகிறாராம். அது மட்டுமல்லாமல் விரைவில் cook with comali சீசன் 5 நிகழ்ச்சி துவங்க உள்ள நிலையில் அதிலும் கோமாளியாக பங்கு பெற உள்ளார் புகழ். சோசியல் மீடியாவில் தனக்கென மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தையே வைத்துள்ள விஜய் டிவி புகழ் ஒரு சில வருடங்களிலே கோடிகளில் சொத்துக்களை சேர்த்து வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி இவரின் சொத்து மதிப்பு குறித்து தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலில் புகழ் 2 முதல் 3 கோடி வரை சொத்துக்கு அதிபதி எனவும் சொல்லப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு பென்சி என்பவரை புகழ் காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு அழகிய பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி புகழ் அவர்கள் அப்படி ஆரம்ப காலத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டாலும் தற்பொழுது அவருடைய திறமையால இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறத பார்க்கும் பொழுது நிறைய பேர் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வாழ்த்துக்களும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பிரபல கிரிக்கெட் வீரரான நடராஜன் அவர்களுக்கு ரசிகர்கள் ஒரு பக்கம் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ல ஏகே அவர்கள் கலந்துகிட்டே நடராஜனுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டு அப்படி இந்த போட்டோஸ்ல நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து இந்த போட்டோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க.
ஏகே அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அவருடைய 63வது திரைப்படமான குட் பேட் அக்லி இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்ல இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கலந்துக்க இருக்காரு. மற்றொரு பக்கம் நடராஜன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தில் பிறந்து இன்னைக்கு அப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்களால தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வராரு. அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு அவருக்கு நிறைய ரசிகர்கள் ஒரு பக்கம் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் அவருடைய பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டு அங்க வந்து கேக்லாம் கட் பண்ணி அவருக்கு ஊட்டி விட்டு பிறகு அவருக்கு வாழ்த்துக்களையும் வந்து சொல்றாரு. அந்த ஒரு போட்டோஸும் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போட்டோல ஏகே அவர்கள் கூட பிரபல கிரிக்கெட் வீரரான முத்தையா முரளிதரன் அவர்களும் இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டோவை நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இளைஞர்கள் அப்படி சாதிக்க வராங்களோ அவங்க எல்லாருமே ஏகே அவர்கள் தொடர்ந்து எப்பவுமே பாராட்டுவாரு. அந்த வகையில தான் நடராஜன் அவர்களையும் பாராட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. நடராஜன் அவர்கள் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடராஜன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்களுடைய அப்படி வாழ்த்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.